சொற்களை எல்லாம் ஏட்டினிலே பொறித்து எளிதாக புரிந்திட அழகிய பணுவலாய் ஆக்கத்துடன் அளித்துள்ளார். மூத்தோர் சொல்லும் முது நெல்லிக்காயும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும் என்ற முதுமொழியை அறிந்திருப்போம். ஆனால் நெல்லிக்காயை அவர் நெல்லிக்கனியாக நமக்கு அளிக்க வந்திருக்கிறார். எவ்வளவு அருமையான கருத்து பாருங்க. அவங்க நூலின் தலைப்பே மிக சிறப்பு மிக்கதாக இருக்கிறது. நால்வகை பாக்களான வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா பாடல்களை எல்லாம் பல்வேறு தலைப்புகளில் சிறப்பான மரபு கவிதையாக எழுதியிருக்கிறார். முதலில் அவர் பார்த்தீங்கன்னா அன்னையை போற்றுகிறார். அடுத்ததாக ஆசானை வணங்குகின்றார். செந்தமிழை என்றென்றும் சேவிப்போம் வாருங்கள் என்று நம்மையெல்லாம் அழைக்கிறார். அனைவரையும் செப்புலோசை பாடி அழைக்கிறார். முத்தமிழும் பாரினிலே முத்திரையை பதித்திடவே வாழ்கவென்று கொட்டு முரசே என்று தமிழை வாழ்த்தி முரசு கொட்டுகிறார். இவர் கவிதை வரிகளை படிக்க படிக்க அப்படியே பலாச்சுளையில் தேன் தடவி அந்த நெல்லிக்கனியை உண்டால் நாம் எவ்வாறு இருப்போம், அது போல இருந்தது. முத்தமிழும் பாரினிலே முத்திரையை பதித்திடவே வாழ்கவென்று கொட்டு முரசே என்று கொட்டியவர் இரு கண் தானே எளிமையும் நேர்மையும் என்று எளிமையையும் நேர்மையும் இரு கண் என்று கூறுகிறார். அடுத்த பெண்களை சொல்கிறார். ஔவையாக பெண்ணை பார். ஔவையான வயசானவங்களை பாருன்னு சொல்லல, அவர் அதுல வந்து பாத்தீங்கன்னா அருமையான கருத்தாளத்தை சொல்லியிருக்கிறார். ஔவையாய் பெண்கான் என்ற தலைப்பிலே பெண்ணை பற்றி சொல்கிறார். பெண்ணவள் அறிவு பேதமை நீக்குமே, கண்ணன குடும்பம் காப்பாள், என்றுமே தன்னலம் விடுவாள், தன் குலத்தை தாங்குவாள், இன்சொல் பேசியே துன்பம் போக்குவாள், துணிவினை கொண்டவள் பெண். எனவே ஔவையாக பெண்ணை காண்கள் காணுங்கள் என்று அழகாக தன் கவிதை வரிகளில் எடுத்துரைத்திருக்கிறார். அடுத்ததாக சொல்கிறார், ஆற்றல் காட்டு அப்படின்னு ஒரு மரபு கவிதை எழுதியிருக்கிறார். ஆற்றல் கண்டால் அனைவரும் போற்றுவர், ஆற்றல் கண்டால் அனைவரும் போற்றுவர், மாற்றம் காண்பாய் மதிப்பும் கூடும். உன் ஆற்றலை நீ காண்பித்து பார், அதனால் மாற்றம் உண்டாகும், உன்னுடைய மதிப்பும் கூடும் அப்படின்னு சொல்றார். வாடும் மக்கள் வாட்டம் தீர்த்தே நீடு வாழ்வர் நிலமதில் புகழுடன் அப்படின்னு ஒரு கவிதை வரி தந்திருக்கிறார். வாடும் மக்கள் வாட்டம் தீர்த்தே நீடு வாழ்வர் நிலமதில் புகழுடன். மக்களுடைய வாட்டத்தை அறிந்து யார் போக்குறாங்களே அவங்க இந்த உலகத்தில் நீண்ட நாள் வாழ்வர் அப்படின்னு சொல்றார். தன்னலமே தாழ்த்தும் உன்னை பொதுநலமே உயர்த்தும் அப்படின்னு சொல்லி பொதுநல கருத்துக்களை தன் கவிதைகளிலே தந்திருக்கிறார். அது மட்டுமா, நெல்லிக்கனி நூலிலே நாளும் செய்தியை படி அப்படின்னு ஒரு தலைப்பு வச்சிருக்கார். நாளும் செய்தியை படிங்கிறதுல ஒரு நற்கருத்து என்ன சொல்றாருன்னா, செய்தியை படித்தாலே தெளிவினை தந்திடும். நாளும் செய்தியை படி, நீ செய்தியை படித்தால்தான் உனக்கு தெளிவினை தந்திடும், புதுமைகள் நடந்திடும், புரிந்திடும் நாட்டினில் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப இன்றைய தலைமுறைக்கு செய்தியை படிக்க வேண்டும் என்ற கருத்தை அழகாக தன் கவிதையிலே புகுத்துகிறார் அரங்கநாயகி கண்ணன்.
இன்னும் பார்த்தீங்கன்னா காதல், அம்மையாருக்கு எழுபத்தைந்து வயது, ஆனால் காதலை பற்றி ஒரு அருமையான கவிதை எழுதியிருக்கிறார். காதல் என்ற தலைப்பிலே அவர் கூறியிருக்கிறார், மின்னலாய் புன்னகை மின்னுதே கண்களில், என்னை நீ கண்டதால் பூத்ததா புன்னகை, என் கண்ணில் உன் உருவை எப்ப சிறை வைத்தேன், உன் கண்ணில் உள்ளேன் நான் உண்மை அப்படின்னு சொல்றார். அந்த மாதிரி காதலை பத்தி ஒரு அழகான கவிதை தந்திருக்கிறார். தொலைநோக்கு பார்வையை பத்தி சொல்றாரு. கண்ணலாய் திட்டம் கருத்துடன் தீட்டி காண்பர் முன்னேற்றம், கடமையை நினைத்து காலமும் உழைத்தால் காண்பாய் மாற்றத்தை, கண்ணென கருதி கடமையை செய்தால் காண்பாய் ஏற்றத்தை, கருதிய நன்மையை கண்டிட உழைப்பாய் காண்பாய் வெற்றிதனை அப்படின்னு சொல்லி அழகா தொலைநோக்கு பார்வையோட சிந்தனை கருத்துக்களை வைத்திருக்கிறார். இந்த மாதிரி பல்வேறு அவரோட இன்னொரு சொல்றார், பைய நடந்திட பழகுங்கிறார். பைய நடந்திட பழகு அப்படிங்கிறார். சிந்தி செயலை செய்யும் முன்னே முந்தி ஆய்ந்து முனைவாய், எந்த செயலும் ஏற்றமாய் முடியுமே அப்படின்னு சொல்லி அதை சொல்றார். இன்னும் பார்த்தீங்கன்னா தாராபாரதியோட ஒரு கவிதை, இவரோட கவிதை படிக்கும்போது நிறைய படித்த ஆளுமைகளுடைய கவிதைகள்லாம் நினைவுக்கு வந்தது. இவரோட கவிதை ஒரு தலைப்பு, வெறும் கையும் மூலதனமே அப்படின்னு ஒரு தலைப்புல கவிதை எழுதியிருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா ஒரு தாராபாரதியோட கவிதை தான் நினைவுக்கு வந்தது. விரல்கள் பத்து மூலதனம், வெறுங்கை என்பது மூடத்தனம் அப்படின்னு இருப்பாரு. இன்னும் பாக்யராஜ் ஐயா கூட சொல்லியிருப்பாரு, மக்கள் தொகை பெருகிவிட்டதே என்று ஏன் கவலை கொள்கிறீர்கள்? மக்கள் கூடும் போது இரண்டு கைகள் உழைப்பதற்கு கிடைத்து விட்டதல்லவா? இரண்டு கைகள் கிடைத்து விட்டது என்று மகிழ்ச்சி அடையாமல் மக்கள் தொகை கூடிவிட்டதே கூடிவிட்டதே என்று ஏன் கவலை கொள்கிறீர்கள்? அதே தான் அம்மா சொல்றாங்க. எவ்வளவு அழகா அப்படியே அந்த ஆளுமையோட கருத்துக்கள் வருது. வெறும் கையும் மூலதனமே. அதுல அவர் சொல்றாரு, வெறும் கைதான் முதற் பொருளே உலகில் வாழ, வெறும் கைதான் முதற் பொருளே உலகில் வாழ, வியந்திடுவோம் கைத்திறனை கண்டால் நாமும், உருவசியை போக்கிடவே உதவும் கைகள், உற்றது துணை கைகள் தான் உமக்கும் என்றும். அதனால் யாரை நம்ம நம் கைகள் தான் இரண்டும், இந்த கைகளை நம்பு அப்படின்னு சொல்லி அழகாக ஆஹ், அதாவது தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய கவிதை வரிகளை தந்திருக்கிறார் அம்மையார் அவர்கள். இன்னும் தலைத்திட தன்னலம் மற அப்படிங்கிறதையும் சொல்றாரு. கெடுதல் இல்லாத தொழிலை செய் அப்படின்னு அழகா கவிதை வரி சொல்றாரு. அது கெடுதல் இல்லாத தொழில் செய்ன்னு சொல்லி அதை சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னா, கழிவுதனை கண்ட இடம் எரிதல் வேண்டாம், கருத்தாக தூரமாக ஒதுக்கேன் ஓரம், பழியதற்கு ஆளாவாய் நடுவில் போட்டால் பக்குவமாய் கொட்டிடுவாய் தனியாய் தள்ளி. இதுல பாத்தீங்கன்னா தொழில் செய்யுன்னு தான் சொல்றாரு. ஆனா அந்த